போதும். ஆனா ஊருக்கேவா லெமன் சின்ன கப்பில் மாம்பழம் வச்சிருக்கேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி போட்டோம்னா எங்க அம்மா விளக்கமாத்த கொண்டு சொல்லி அடிச்சிருவாங்க. அழகா இருக்கடா. காட்டு பாருங்க. இது வந்து என் தாய் கல்யாணம் ஆன என் பொண்டாட்டி கொலுசை போட்டு நடக்கும்போது அந்த மாலை ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ என்ன வேலை போயிட்டு இருக்குன்னா, மணி வந்து 7 ஆயிடுச்சு. ஒரு மணி நேரத்துல சமையல் என்ன அப்படின்னு பிளான் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நேத்து என்னென்னமோ பிளான் போட்ட சமையல் வேற மாதிரி ஏதாவது பண்ணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து டைம் ஆனதுனால கொஞ்சம் அறக்க பறக்க வெளிலையும் போறோம். அதனால வந்து ஈஸியான சமையல் எப்போதுமே வந்து புளியோதரை மிக்ஸ் இருந்தா புளியோதரை, அதுக்கப்புறம் வந்து லெமன் தான். ஒரு 5-6 லெமன் இருந்தது, அதை வச்சு ஒரு 10 நிமிஷத்துல லெமன் சாதம், அவ்வளவுதான். அதுக்கான சைட் டிஷ்ஷும் கூட வந்து பெரிய அளவுல ஒண்ணும் இல்லை. அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? அதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சில தோழிகள் வந்து கமெண்ட்டுக்கு வந்து நீங்க ரிப்ளைவே பண்றது இல்ல, ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னீங்க. உண்மையா வந்து ரிப்ளை பண்ணக்கூடாதுன்னா இல்ல, அதுக்கான டைமிங் வந்து எனக்கு சுத்தமா கிடையாது. இப்ப வீடியோ எடுக்கிறோம், வீட்டுல உள்ள வேலையை பாக்குறோம், அதுக்கப்புறம் எடிட்டிங்கு எல்லாமே நான் ஒரே ஆளுங்கிறதுனால எனக்கு வந்து அதுக்கான டைமிங்கே கிடைக்கல. கண்டிப்பா வந்து நீங்க பண்ணிருக்க கமெண்ட்டுக்கெல்லாம் உட்காந்து பொறுமையா ஒரு நாள் அதுக்குன்னே நான் ரிப்ளை பண்ணிடுறேன். ஏம்மா உன் கணவர் பண்ண மாட்டாரா அப்படின்னா பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க அவங்க அப்படிங்கிறத விட பண்ண தெரியாது, எடிட்டிங் வந்து அவங்களுக்கு தெரியாது. அதனால வந்து நான் கத்துக்கோங்க அப்படின்னு அவங்கள்ட்ட நான் தொந்தரவு பண்ணதில்லை. வாங்கடா ராசாத்தி, குளிச்சிட்டிங்களா? குளிச்சிட்டிங்களா? காலையிலே வாய் கொளருது. சரி, இந்த லெமன்லாம் வந்து வாமா அம்மா ஹெல்ப் பண்ணு. இந்த மிளகாவை எடுத்து அப்படியே கட் பண்ணு. இது இருக்கு பாரு,
கையை கழுவி போட்டு
அந்த அந்த மூடியிலேயே கட் பண்ணி போடு. எடு, வெளில எடுத்து ஃபர்ஸ்ட் அந்த மூடியில போடு. ஒரு 5 மிளகாயிடுமா, ஒரு 5 மிளகாயிடு.
அள்ளி போட முடியாது.
அப்படியே அள்ளி போடு. ஒரு 5 மிளகா போதும். ஆனா ஊருக்கேவா லெமன் சாதம் கிட்ட போறேன். நல்லெண்ணெய், அதுக்கப்புறமாக கடுகு, கையில இருக்கு பொரிஞ்சிரும். கடலைப்பருப்பு, அம்மா,
பைத்தியம் பைத்தியம்.
அதுக்கப்புறம் உளுந்து உளுந்து உருட்டு உளுந்து போட்டதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருக்க காஞ்ச மிளகாய் விதையும் போட்டுப்போம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுப்போம். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இதுதான் என்னோட லெமன் சாதம். நீங்க எப்படி லெமனுக்கு இது பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க. எப்போதுமே வந்து ஆஃப் பண்ணிட்டு கொதிக்க விடக்கூடாது, அதுலயே கொதிச்சு வந்துடும். நீங்க எப்படி லெமன் சாதம் செய்வீங்கன்ட்டு சொல்லுங்க. நான் வந்து இப்படிதான் செய்வேன். அவ்வளோதான், ரெடி ஆயிட்டு நம்ம வந்து லாஸ்டா உப்பு போட்டுக்க வேண்டியதான். அவ்வளோதான், கரெக்டா இருக்கும். புளிப்பு தானே அது, அதுக்கே பத்தாது. குட்டிமா வந்து லெமன் சாதம் கேட்டானது, தம்பி வந்து தயிர் சாதம் கேட்டானது. ஏன்னா சைட் டிஷ் அந்த மாதிரி. என்னென்ன வேலை இந்த அடுப்பங்கரில் நடக்குது பாருங்க. ஒர்க் ஷர்ட்டை காணுமா? ஒயிட் சாக்ஸ் அங்கதான் கட்டுமா, சீக்கிரம். ஆ ஆ சீக்கிரம், மணி ஆயிடுச்சு, மணி ஆயிடுச்சு. ரொம்ப டைட்டா கட்டாத, கொஞ்சம் லூஸா கட்டு. ஆ கட்டிட்டியா? எல்லாம் எல்லாம் கமெண்ட் வரும் பாருங்க, ஏம்மா இந்த இதை நீ துவைப்பியா துவைக்க மாட்டியான்னு. இல்லை, நான் போட்டு போட்டுட்டு துவைச்சுதான் வச்சிருக்கேன். அடுத்த வீடியோல போடும்போது நான் வந்து வேற புதுசா போட்டுட்டு காட்டுறேன். அவ்வளவுதான், நம்ம வந்து ரைஸ் இது பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வேர்க்கடலையை கொஞ்சமா இது பண்ணி போதும். தண்ணிலாம் புடிச்சு வச்சாச்சு. அவ்வளவுதான், ரெடி. நேரம் இல்லம்மா. ஆ சுடுதே.
ஒன்னா ரெண்டா?
ஆ
ஒன்னா ரெண்டா?
ரெண்டு. நம்மளுடைய அது லெமன் புளியோதரை, புளியோதரைன்னே வருது. எப்போதுமே ஒரே இதா கொட்டிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் மிக்ஸ் பண்ணுவோம். தண்ணியை போட்டுப்போம்.
இந்தாங்கம்மா.
ம் வர வரேன். மீதி இருக்கிறத இதுலயே போட்டு கிண்டி தள்ளிப்போம். வாடா வாடா வாடா, இந்த முறத்தை எடுத்து வச்சுட்டு அப்படியே கப் எடுத்து வை. அடுக்கு அப்படியே எல்லாரும் கப்பையும் தலையை பின்னி விட்டுட்டு அம்மா சாப்பாடை ஊட்டி விட்டுறேன் உனக்கு. லெமன் சாதத்துக்கு எண்ணெய் ஊத்துனாதான் நல்லா இருக்கும் சாப்பிடும் போது மதிய நேரத்துல.
தம்பி ஷூ சாக்ஸ போட்டுரு, அம்மா சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன். குடிமா நீ அடுக்கி வச்சுட்டு நீ போலாம், போய் ஷூ சாக்ஸ் எல்லாம் போடு. இது வந்து மணிக்கு குட்டியா குட்டிக்கா போயிடு, இருக்கு இருக்கு நான் எடுத்துக்கிறேன். அதான் இது வந்து காவியாவுக்கு. இந்த இருக்கு எடுத்துக்கோ, நான் இது போட்டுறேன். இந்தா ஏ இதையும் வாங்கிட்டு போயிடுறா. இந்தா.
போதும் அவனுக்கு என்ன
போ போ போ. அடுத்தது வந்து இன்னும் அந்த இது குட்டிமாவுக்கு மட்டும்தான். தர்ஷன் வந்து தயிர் சாதமும் மாம்பழமும் கேட்டாரு. இது வந்து குட்டிமாவுக்கு. குட்டியா குட்டி குட்டி பீஸா தான் போட்டிருக்கான். நம்ம என்னம்மா சாப்பிட்டு வரலன்னு வச்சுக்கியான், சாப்பாடே சுத்தமா சாப்பிட மாட்டேங்குது.
இன்னைக்கு பூஜை பூஜை பூஜை
பூஜை தான் இன்னைக்கு. போ போ புடி, மேல கப்பை தொடச்சுக்கோ. அவ்வளவுதான். இதை வந்து தூக்கி வச்சுட்டு நம்ம வந்து தர்ஷன் சாருக்கு தயிர் சாதத்தை மிக்ஸ் பண்ணி வச்சிரும். பாத்திரம் வேஸ்ட் ஆகக்கூடாது. இந்த பாத்திரத்தை கழுவிட்டு இதுலயே போட்டு நான் கிண்டிடுவேன். தயிர் சாதத்துக்கு வந்து நம்ம குழ குழப்பா வடிக்கல அப்படின்னா ஃபர்ஸ்ட் சாப்பாடை போட்டு இப்படி மசிச்சு விட்டுக்கணும். மசிச்சு விட்டுட்டு தயிர் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் இதா இருக்கும். இல்லைன்னா அப்படியே சாப்பாடு விரைச்சி விரைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். உப்பு. பசங்க வந்து 4 பேருமே தாளிச்சு சாப்பிட மாட்டாங்க. எல்லாருமே வந்து சும்மா தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரிதான் சாப்பிடுவாங்க.
தாளிச்சு சாப்பிடுவாங்க. கடுகு போடக்கூடாது.
கடுகு போடக்கூடாது. அது எப்படி
தாளிச்சு
தாளிக்கணுமா? ஆனா கடுகு போடக்கூடாதான். அது எப்படின்னு எனக்கு தெரியல. கடுகு இருக்கக்கூடாது, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கேரட்டு எதுவுமே போடக்கூடாது. ஆனா தாளிச்சிருக்கணும். எண்ணெயை ஊத்தி தயிரை ஊத்திடணுமோ? இப்ப இப்படி கொடுத்தாதான் இப்ப சாப்பிடும் போது கரெக்டா இருக்கும். இப்படியேவா சாப்பிடுங்க அப்படின்லாம் நினைக்க கூடாது. இதுதான் எங்களுக்கு பிடிக்கும் பசங்களுக்கு. அதனால இப்படிதான் காலங்காலமா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தாளிச்சா வந்து அப்படியே வந்துடும். இதுல உப்பு செக் பண்ணிக்கலாம். சூப்பர், அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து வெனஸ்டே கட் பண்ணி தான் இருக்கா, அதனால ஒயிட் கலர் ரிப்பன், ஏற்கனவே ஒயிட் கலர் ரிப்பன் இருக்கு, அது ரொம்ப டேமேஜா இருக்கு, சுருண்டு போயிடுச்சு. உட்காந்து அயன் பண்ற அளவுக்கு பொறுமை இல்லை. அதுக்கு முன்னாடி அயன் பண்ணிலாம் பசங்க போட்டு வருங்க, நம்மளாம் அந்த மாதிரி போட்டு போனது இல்லை. பூவை மட்டும் பூ போடுவோம்ல, அது மாதிரி போட்டு விரிச்சு விட்டுக்கிறது. நம்மளோட ரிப்பன் சுடு இப்படிதான்.
அப்பெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது பசங்கெல்லாம் வந்து இந்த சைடு இப்படியே கட் பண்ணுவாங்க. இப்படி கட் பண்ணிட்டு அது ரிப்பன் மாதிரி போட்டு வருவாங்க. நான்லாம் அந்த மாதிரி போட்டேன்னா எங்க அம்மா விளக்க மாத்த கொண்டு சொல்லி அடிச்சிருவாங்க. நம்ம போட்டது கிடையாது, பசங்க ஆனா போட்டு வருவாங்க. அவ்வளவுதான், போய் தலை பின்னி விடும். இப்ப சாப்பாடு கிண்ணது கூட பெரிய விஷயம் கிடையாது. 8 மணிக்குள்ள பசங்களை அங்க ரெடியாகி நிக்க வைக்கணும். இது வந்து இன்னைக்கு புது யூனிஃபார்ம் இவங்க போட்டிருக்கிறது. வெனஸ்டே வெனஸ்டே இந்த யூனிஃபார்ம் போடணும். போன தடவை உனக்கு என்ன கலர் தம்பி? போன தடவை வந்து இவருக்கு அது, உனக்கு ரெட்டு தானம்மா? குட்டிமாவுக்கு வந்து ரெட்டு, அவருக்கு வந்து கிரீனு. இந்த தடவை இவருக்கு கிரீனு, அவருக்கு எல்லோ. என்ன பஸ்
School bus, college bus.
அது வந்து 7:45 இது இப்ப போனது 7:45.
அது
என்ன கால் மணி நேரம்.
காலேஜ் பஸ்ஸும் சொல்லலாம், ஸ்கூல் பஸ்ஸும் சொல்லலாம்.
அதான் ரெண்டு பஸ்ஸும் ரெண்டும் காலேஜும் ஸ்கூலும் கலந்து போறாங்க. காட்டுமா திருமுகத்தை காட்டு. முகத்தை கொஞ்சம் சிரிச்சா மாதிரி வைங்க, அப்பதான் காலை நேரத்துல பாக்குறவங்களுக்கும் நல்லா இருக்கும். ம்
அம்மா இங்க இப்படி விரிஞ்சிருக்குல்லம்மா.
ஆ ஆ
ஆனா எங்க ஸ்கூலுக்கு போய் பார்த்தா இருட்டா இருக்குல்ல.
லைட்டு போட்டிருக்க மாட்டாங்க, போய் காலையிலேயே கூட்டிட்டு லைட்டு போடுங்க. ஸ்கூல் வந்து இருட்டா வச்சிருக்காங்களா உனக்கு?
இல்ல வெள்ளை இருட்டா இருக்கு.
அழகா இருக்கடா. காட்டு, சரி காட்டு, இங்க காட்டு, இப்படி காட்டு.
எதை தொலைக்கிறா?
ஐயோ நல்ல என்னங்க நீங்க எப்போதும் அதுலதான் தொடைப்பேன், நைட்டில தான் தொடைப்பேன். காட்டு. சரி மணி ஆயிடுச்சு, பஸ் வந்துரும். அங்க அவன் என்னத்த குடுக்குறான்?
குட்டியா வைங்க.
குட்டி தான் ரொம்ப சீனு. எங்க அம்மா எல்லாம் வந்து ஆயா வைக்கிற பொட்டுலாம் வச்சு விடுவாங்க. நீ அந்த மாதிரி வச்சுட்டு போயிருக்கியா? போக. இது யாரு உன்னோட பேக்ல வச்சுப்பியா? இது வந்து குட்டிமாவோட பேகு, இது தர்ஷனோடது.
ஸ்கூல்லாம் வச்சாச்சா?
ஸ்பூன் எல்லாம் வச்சாச்சு. வச்சாச்சு, வச்சுட்டீங்களா? ஐயோ இது ஆனா இதெல்லாம் தூக்குறதுக்கே வந்து தனியா சோறு திங்கணும் போல இருக்கு.
அது பயில்வான்.
இது பைலான். நேத்தி ஃபுல்லா வந்து தோள்பட்டைய அந்த ஷோல்டர் வந்து வலிக்குது வலிக்குதுன்னு கத்திக்கிட்டு தான். என்ன பண்றது?
இங்க அடிக்கிற இங்க இருக்கு.
ஒரு பக்கமா?
எங்க ரெண்டு பேரும் பேக் தூக்கி தூக்கி
ஏய் பஸ் போகுது, மணிகண்ட பஸ் போகுது பாருங்க.
இடி விழுந்த
மணிகண்ட
எல்லாம் இடி விழுந்த மாதிரியே எல்லாம் பஸ் எந்த பஸ் போனாலும் இடி.
ஆட்டோ வந்துட்டு பஸ் ஏ ரன்னிங்ல ஓடியா, பஸ் சவுண்ட் கேக்குது. புடி புடி போடு போடு போடு.
பெருமாளத்துக்குள்ள பெருமா
பெருமங்கலத்துக்குள்ளையா பஸ் இங்க உள்ள இருந்து இப்படி போயிட்டு உடனே வந்துரும். போடு போடு போடு. சாப்பிட வச்சுட்டேன் பசங்களை. போடு போடு. நீங்க இதை போடுடா. ஏ மௌலி,
கிளீன் பண்ணல.
கிளீன் எல்லாம் பண்ணல போ. நம்ம வீட்ல இருந்து இப்படி வெளியில வந்தாலே இயற்கை சீன் தான். ஐயோ மூஞ்சிதாம இயற்கை சீனா இருக்கு அழகா. குட்டிமா குடியா பாய்.
அவ்வளவுதான்ப்பா, பசங்களை வந்து ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டாச்சு. இப்ப எங்க போக போறோம் அப்படின்னா, நம்ம ஊர்ல உள்ள ஒரு கோவில்ல இன்னைக்கு கும்பாபிஷேகம் 9:10. நம்ம வந்து காலையிலே குளிச்சதுனால நம்ம டக்குன்னு இப்ப சாரியை கட்டிக்கிட்டு கிளம்பிட வேண்டியதான். அண்ணி சுகுணா எல்லாரையும் ரெடியாகி வர சொல்லிட்டோம். இப்ப நாங்க கிளம்புறதோட இருக்கு. ரெடி ஆகிட்டு உங்கள்ட்ட வந்து பாக்குறேன். இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம் பார்ப்பது கோடி புண்ணியம். அதை தவற விடாம நம்ம போய் இன்னைக்கு பார்த்துட்டு வந்துரும். கிளம்பிட்டு உங்களை வந்து பாக்குறேன். அவ்வளவுதான்ப்பா, இந்த கோயிலுக்கு ரெடி ஆயாச்சு. இப்ப என்ன பண்ண போறேன்னா, இங்க பாருங்க, இது வந்து என் தாய் கல்யாணம் ஆன புதுசுல எடுத்து கொடுத்தது. ஒரு வருஷம் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே தான் வீட்லயே தான் கிடக்கு. ஏதாவது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் அப்படின்னா போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப வந்து என்னமோ ஜல ஜல ஜலன்னு போடுறதுக்கு எனக்கு ஒரு கூச்சமா இருக்கு. அதனால போடுறது இல்ல. அந்த சின்ன கொலுசு வந்து எங்க கை நீட்டு விழுதுன்னு தெரியாதா, அதனால அதை போட வேணாம் அப்படின்ட்டு இன்னைக்கு கோயிலுக்கு இதை போட்டு போலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்கோம். எனக்கு கொஞ்சம் சிரிப்பா தான் இருக்கு. என் புருஷருக்கு வந்து இதை போட்டுட்டா ஐயோ காதை வலிக்குது தலையை வலிக்குது அப்படிம்பாங்க. அதனாலேயே இதை போடுறதை நான் விட்டுட்டேன். நான் வந்து போட்டுறேன். கொஞ்சம் கலர் வந்து அழகு கலரா தான் இருக்கு. உட்காந்துக்கிறேன் கீழே. இந்த புடவைலாம் கட்டிட்டா நான் போட்டுக்கிட்டு நடப்பேனா, அப்ப வந்து என் புருஷர் வந்து என் பொண்டாட்டி கொலுசை போட்டுட்டு நடக்கும்போது அந்த மகாலட்சுமியே வீட்டை சுத்தி வரா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லணும். சொல்லுவீங்களாங்க?
ஆ,
எப்படி?
தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும்.
சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் கலசங்கள்லாம் புறப்பட இருக்கின்றது. எல்லாரும் ஏந்துருங்க. விமானம் தெரிகிற மாதிரி எல்லாரும் கும்பாபிஷேகத்தை பார்க்குற மாதிரி அங்கங்க நின்றுட்டு இருக்காங்க.
ஓம் மூலாதார நமः. தன்மத்தியே ஓம் மகாம் ஹரிஹரபுத்திரேஸ்வர ராமநாத நமः. மகாசாஸ்திரே நமோ நமः. ஆவாகனம்.
ராஜாதிராஜாய பிரசக்கிய சாகினே
புளி சாதம். இதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இருப்பாங்க. நம்ம ஆஹா அல்லிப்பூ பறிச்சாலும் அந்த குளத்தை பாருங்க. எவ்வளவு தண்ணி இருக்குன்னு. அது சூப்பரா இருக்கும் தண்ணி. நாங்க போய் கார்லயே உட்காந்து இல்ல சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு தான் போகணும். தூங்கல வர வாங்க, இதுக்கப்புறம் வந்து காட்டவே கூடாது. பிளேட் இல்லாத காரணத்தால இதெல்லாம் வந்து தப்பா நினைக்க கூடாது. நாங்கெல்லாம் என்ன பண்றது, சாமி சாப்பாடு நல்லபடியா கும்பாபிஷேகத்தை பார்த்தாச்சு, சாப்பிட்டாதான் நம்மளுக்கு மனசு திருப்தி ஆகும். அதனால புளிச்சாதம் தயிர் சாதம். அத்த டைம்ல கவரை தூக்கிட்டு ஓடியாந்தான் பாருங்க. தட்டுனா எல்லாம் மாஸ்டர் பிளான். இந்த கவர் தான் எங்க கோயில இருந்து எடுத்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி 3 கவர் வந்து வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்தோம்.
எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க? மாங்காய் பறிச்சுட்டு
சாப்பாடு இல்ல, சாப்பாடு இல்ல இல்ல சாப்பாடு போடுவாங்கன்னா எடுத்துட்டு வந்தோம்.
ஐயோ ஆண்டவா.
சரி போமா, மணி 5 ஆகுது.
இல்ல வேற எங்க இருக்கு சாம்பார்?
அவ்வளவுதான்ப்பா, கோயிலுக்கு போயிட்டு சிறப்பா வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பா ஒரு புண்ணியமா தான் இருக்கும். ஏன்னா வந்து கலசம், கோபுர கலசம் பாக்குறது வந்து கோடி புண்ணியம். அதாவது கும்பாபிஷேகம் பாக்குறது கோடி புண்ணியத்துக்கு சமம். இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு அதை காமிச்சதுக்கு எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னையில இருந்து உங்களோட கஷ்டம் கவலை எல்லாம் தீருதோ இல்லையோ அது வந்து தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான பிளாக்ல பார்க்கலாம். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் பேர் என்னன்னு உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. கம்பநாத சுவாமி, கம்பர் கோவில் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். அதாவது ஸ்டார்டிங்லேயே சொல்லணும்னு நான் மறந்து விட்டேன். சரி, ஓகே, அடுத்த ஒரு சூப்பரான பிளாக்ல பார்க்கலாம். டாடா.